வணக்கம் அன்பு நண்பர்களே, திடீரென தொடங்கிய மதுரை AIIMS பணிகள் உண்மையிலேயே தொடருமா இல்லை தேர்தல் நாடகமா அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். மதுரையில் AIIMS மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டி பல ஆண்டுகளாக எந்த பணியும் நடைபெறாமல் இருந்த நிலையில் திடீரென பூமி பூஜை நடந்திருக்கிறது. மதுரை தோப்பூரில் 222 ஏக்கரில் AIIMS மருத்துவமனை அமைப்பதற்கு மத்திய அரசு 2018ஆம் ஆண்டு ஒப்புதல் அளித்தது. அதற்கு 2019ஆம் ஆண்டு பிரதமர் மோடியால் அடிக்கல் நாட்டினார். அதன் பிறகு எந்த பணியும் அங்கு நடைபெறவில்லை. எனவே இந்த விவகாரத்தில் மத்திய பாஜக அரசை திமுக உள்ளிட்ட கட்சிகள் கடுமையாக விமர்சித்து வந்தன. தற்போது நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் மதுரை AIIMS மருத்துவமனைக்கு திடீரென பூமி பூஜை நடந்திருப்பது எதிர்க்கட்சிகளிடையே சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மதுரையைப் போல வேறு சில மாநிலங்களிலும் AIIMS மருத்துவமனைகள் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. ஆனால் பிற AIIMS மருத்துவமனைகளுக்கு மத்திய அரசே நேரடியாக நிதி ஒதுக்கியது. ஆனால் மதுரை AIIMS மருத்துவமனைக்கு மட்டும் ஜப்பான் நிதி நிறுவனம் ஒன்றிடமிருந்து கடன் பெற ஒப்பந்தம் போடப்பட்டது. மத்திய அரசால் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட பிற AIIMS மருத்துவமனைகளின் கட்டுமான பணிகள் நிறைவடைந்துவிட்டன. அந்த மருத்துவமனைகளை பிரதமர் மோடி அண்மையில் திறந்து வைத்தார். ஆனால் மதுரை AIIMS மருத்துவமனையின் கட்டுமான பணிகள் மட்டும் தொடங்கப்படவில்லை. அதனால் மதுரை AIIMS மருத்துவமனைக்கான திட்ட மதிப்பீடு உயர்ந்துவிட்டது. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக மதுரை AIIMS மருத்துவமனைக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். 5 ஆண்டுகள் கடந்து அடுத்த மக்களவைத் தேர்தல் வந்துவிட்டது. ஆனால் AIIMS மட்டும் வந்தபாடில்லை. சமீபத்தில் பிரதமர் மோடி மதுரைக்கு வந்தார். அப்போது மதுரை AIIMS மருத்துவமனை கட்டுமான பணிகள் எதுவும் நடக்கவில்லை என்பதை குறிப்பிட்டு முதல்வர் ஸ்டாலினும் மற்ற கட்சிகளும் தலைவர்களும் மத்திய அரசு மீது குற்றம் சாட்டினர். மற்ற நேரம் என்றால் எதிர்க்கட்சிகள் விமர்சனங்களை பொருட்படுத்தாமல் கடந்து சென்று விடலாம். ஆனால் இது தேர்தல் நேரம் என்பதால் எதிர்ப்பை சமாளிக்க ஏதாவது செய்ய வேண்டும் என்ற முடிவுக்கு வந்த மத்திய ஆட்சியாளர்கள் சில நாட்களுக்கு முன்பு மதுரை AIIMS மருத்துவமனை கட்டுமானத்துக்கான டெண்டர் இறுதி செய்யப்பட்டு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகத்தின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டதாக செய்தி வெளியானது. மத்திய சுகாதாரத்துறையின் ஒப்புதல் கிடைத்த நிலையில் கட்டுமான பணிகள் தொடர்பாக டெண்டர் எடுத்த L&T நிறுவனம் மார்ச் 5ஆம் தேதி மதுரையில் சத்தமில்லாமல் பூமி பூஜையை நடத்தியிருக்கிறது. நிலத்தை சமப்படுத்துவது போன்ற வேலைகளையும் தொடங்கியிருக்கிறார்கள். ரகசியமாக இதை செய்தால் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் உட்பட மற்ற யாரையும் அதற்கு அழைக்கவில்லை. மத்திய அரசின் சில அதிகாரிகள் மட்டும் அதில் பங்கேற்றிருக்கிறார்கள். மதுரை AIIMS மருத்துவமனைக்காக ஒதுக்கப்பட்ட இடத்தில் கட்டடத்துக்கான வரைபடத்துடன் AIIMS திட்ட கட்டுமான பணிகள் என்று குறிப்பிட்டு விளம்பர பதாகை வைக்கப்பட்டிருப்பதைப் போல புகைப்படங்கள் வெளியாகி இருக்கின்றன. கட்டுமான பணிகள் தொடங்குவது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஏதும் வரவில்லை. மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மதுரை மாவட்ட ஆட்சியர் என யாரையும் அழைக்காமல் பூமி பூஜையை நடத்தியிருப்பது பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் மதுரை AIIMS விவகாரத்தில் மத்திய அரசு மீண்டும் கண்டிக்கத்தக்க வகையில் நடந்து கொண்டிருக்கிறது, கண்கட்டு வித்தையை நடத்த ஆரம்பித்திருக்கிறது என்று தமிழக அரசியல் கட்சிகள் விமர்சித்து வருகின்றனர். மேலும் உண்மையிலேயே AIIMS கட்டுமான பணிகளை தொடங்குவதற்காக இவர்கள் வேலையை செய்கிறார்களா என்ற சந்தேகம் எழுப்பியிருக்கிறார் மதுரை எம்பியான சு வெங்கடேசன் அவர்கள். கடந்த வாரம் தான் பிரதமர் மோடி மதுரைக்கு வந்து சென்றார். எனவே மதுரை AIIMS கட்டுமான பணிகளை உண்மையிலேயே தொடங்குவதாக இருந்தால் பிரதமர் மோடி தலைமையில் அதை பிரம்மாண்டமாக செய்திருக்க முடியும். ஆனால் தமிழ்நாடு அரசுக்கோ மாவட்ட நிர்வாகத்துக்கோ மதுரை எம்பிக்கோ அந்த இடம் அமைந்திருக்கும் விருதுநகர் மக்களவை தொகுதி எம்பியான மாணிக்கம் தாகூருக்கோ தெரியாமல் யாரையும் அழைக்காமல் ஏன் பூமி பூஜை நடத்துகிறார்கள் என்று சு வெங்கடேசன் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதற்கிடையில் மதுரை AIIMS மருத்துவமனை கட்டுமான பணிகள் 33 மாதங்கள் நிறைவடையும் என்று AIIMS நிர்வாக இயக்குநர் தெரிவித்திருக்கிறார். நடைமுறையில் அது எந்த அளவுக்கு நிறைவேற்றுவார்கள் என்று சந்தேகம் மக்களுக்கும் தமிழக அரசியல் கட்சிகளுக்கும் இருக்கிறது. தேர்தலுக்காக இல்லாமல் உண்மையிலேயே மக்கள் பணிகள் நடக்க வேண்டும் என்பதே அரசியலை தாண்டி மக்களின் எண்ணமாக இருக்கிறது. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. எங்க வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எங்களுக்கு ரொம்ப பூஸ்டப்பா இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.